பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ அதிகமாக கதலி நேந்திரம் வாழையில இலைகளை வந்து நிறைய புழுக்கள் வந்து தாக்கி அந்த இலையை ஃபுல்லாகவே சாப்பிட்றது அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளே தான் சொல்லியிருந்தோம், இந்த புழுக்கள் வந்ததுன்னா விவசாயிகள் வந்து பயப்பட வேண்டாம், 2 ஒரு நாளில் அதுவே வெளியே போயிருன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து அதிகமாக தாக்க ஆரம்பிச்சதுனால இதுக்கு வந்து நம்ம மருந்தை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த புழுக்கள் வந்துச்சு அப்படின்னாவே அந்த இலைகள் மேலே அப்படியே பரவ ஆரம்பிக்கும். அப்படியே சல்லடை சல்லடையாக இலையில இருக்கிற பச்சையத்தையெல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். அந்த இலைகள் வந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு பாய், கோரப்பாய் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி சல்லடை சல்லடையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து புழுக்கள் தான் தாக்கியிருக்குன்னு அர்த்தம். இலைகளையும் புழுக்கள் தாக்குது, குருத்துக்குள்ளேயும் புழுக்கள் இருக்கு. அப்போ இந்த இடத்துல 2 மருந்துகளை நம்ம பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். பெவேரியா பேசியானா 10 லிட்டர் தண்ணிக்கு 75 ml, bacillus thuringiensis 10 litre தண்ணிக்கு 75 ml, ரெண்டையும் கலந்து இலைகள் மேலே குருத்து பகுதியில் ஃபுல்லாக தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 2 ஒரு நாளில் புழுக்களை கொன்னுடும். விவசாயிகள் கேட்கலாம், ஏன் 2 மருந்து கொடுக்க சொல்றீங்க, பேசியானாவும் புழுவைத்தான் கொள்ளுது, பேசிலஸ் துரிஞ்சியான்சிஸும் புழுவை தான் கொள்ளுது அப்படின்னு நீங்க சந்தேகத்துல கேட்கலாம். ஏன் கொடுக்க சொல்றோம் அப்படின்னா, இந்த இலைகள் மேலே இருக்கிற புழுக்களுக்கு பெவேரியா பேசியானா வந்து இலை புழு மேலே பட்டு அப்படியே 2 ஒரு நாளில் கொன்றும். ஆனால் குருத்துக்குள்ளேயும் புழுக்கள் இருக்கு. குருத்துக்குள்ள இருக்கும்போது நம்ம இலைகள் மேலே பேசிலஸ் துரிஞ்சியான்சிஸை அடிக்கும் போது அந்த புழுக்கள் சாப்பிடும் போது அது வயிற்றுக்குள்ள போய் கொன்றும். அதுக்காகத்தான் கொஞ்சம் கவனமாக மருந்துகளை பயன்படுத்துறதுல 2 மருந்தையும் பயன்படுத்தணும் அப்படின்னா முழுமையான ரிசல்ட்டை வந்து இது வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.